அடுத்து ஒரு சூப்பர் அப்டேட் கிடச்சிருக்கு, அதுதான் இப்போ நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்து கார்த்திக் சுப்பராஜ் இயக்கி அனிருத்தியுடைய மியூசிக்கில் ஜனவரி பத்தாம் தேதி ரிலீஸ் ஆன பேட்டை பேட்டையெல்லாம் கலக்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம ஒரு தகவல் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக கிட்டத்தட்ட இப்போ போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ ஒரு மாநிலத்துடைய ரிப்போர்ட்டே அற்புதமாக நமக்கு கிடச்சிருக்கு, அதை தான் இப்போ ஷேர் பண்ண போகிறோம். இப்போ petta படம் வந்து உலகமெங்கும் ரிலீஸ் ஆகியிருந்தது. அதில் இங்கே தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இந்த நாலு ஸ்டேட்லேயும் மெயினாக ஸ்க்ரீன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா. இதில் முதல் முதலாக ஒருவர் வந்து இந்த படம் வந்து எனக்கு பிளாக் பஸ்டர் ஹிட் அப்படின்னு அறிவிக்கிறாரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா கேரள உரிமையை வாங்கின, யார் கேரள உரிமையை வாங்கினது உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குமா தெரிஞ்சிருக்காதான்னு தெரில. ஆக்டர் பிருத்திவிராஜ், இந்த மொழி படத்துலலாம் நடிச்சிருப்பார். ஆக்டர் பிருத்திவிராஜ் தான் கேரள உரிமையை வாங்கினார். அவர் ஷோராக அறிவிச்சிட்டாரு இந்த படம் வந்து கேரளாவில் ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் வந்து இரநூறுக்கும் மேற்பட்ட திரையரங்குகளை ஸ்க்ரீன் பண்ணியிருந்தார் பேட்டையை. பேட்டையை வந்து ஒரு கிட்டத்தட்ட லாஸ்ட் டைமில் தான் அவர் வாங்கினார். எப்படின்னா பத்தாந்தேதி ரிலீஸ் ஆகுதுன்னா ஒரு அஞ்சாந்தேதி அந்த ரேஞ்சில் தான் வாங்கினார். ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோடு இருந்தார். அப்போ படத்தை வாங்கிட்டே ரொம்ப மகிழ்ச்சியை தெரிவுபடுத்தினார் ட்விட்டரில். இதுவே எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பாக்கியங்கிற மாதிரி. பிருத்திவிராஜ் பிருத்திவிராஜ் ப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூ ப்ரொடக்ஷன் ஹவுஸையும் ஓப்பன் பண்ணியிருக்காரு. அதில் ஃபஸ்ட்டு டிஸ்ட்ரிபியூட் ஆன படமும் நம்ம petta தான். அதை ஒரு இரநூறு ஸ்க்ரீனுக்கு மேலே ஸ்க்ரீன் பண்ணி இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றியை அறுவடை பண்ணியிருக்காரு பிருத்திவிராஜ். அவருக்கு வாழ்த்துக்கள். அதை விட முக்கியமானது என்னென்னா இந்த மாதிரி தான் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், அதாவது எப்படின்னா படம் ஷோர் ஷாட் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அதை ஷேர் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. அதை கேட்கும்போது ரொம்ப மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ கேரளாவில் வெற்றி கொடி நாட்டப்பட்டு விட்டது நம்மளுடைய petta. இன்னொன்று என்னென்னா பேட்டைக்கு அங்கே காம்படிஷன்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா அதுக்கு ஈக்குவலாக வேறு எந்த படங்களும் ரன் ஆகிட்டு இல்லை அப்படிங்கிறதும் நமக்கு ரொம்ப கிளியராக தெரிய வருது. எனக்கு நேற்று ஒருத்தர் கேரளாலேருந்து நண்பர் ஒருத்தர் ஃபோன் பண்ணி பேசும்போதும் சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் ஹாஃப் முடிச்சுட்டு எனக்கு பேசினார், சூப்பராக இருக்குது படம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதற்கு பிறகு இன்னும் சில நண்பர்கள் எனக்கு கருத்துக்களை தெரிவிக்கும் பொழுது இந்த கொச்சி திருவனந்தபுரம்லாம் படம் வந்து கண்டினியூஸ் ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. அதுக்கான ட்விட்டர்ஸ் எல்லாம் அவங்க போட்டிருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போதைக்கு முதல் மாநிலம் கேரளாவில் பிளாக் பஸ்டர் ஹிட் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமான விஷயம். இதை உங்களுக்கெல்லாம் நான் இப்போ பகிர்ந்துக்கிறேன். இன்னும் அடுத்தடுத்த நாட்களில் அடுத்த மாநிலத்தின் நிலவரங்களையும் நம்ம சேனலில் சொல்ல போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய தமிழ்நாட்டின் ஒவ்வொரு பகுதிகளையும் வசூல் நிலவரங்களையும் நம்ம அறிவிக்க போகிறோம். இப்போ நம்ம என்ன அறிவிச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, எந்தெந்த இடத்துல படம் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு அப்படின்னு அறிவிக்கிறோம். இதே ட்ரேடிங்கில் நம்ம விசாரித்து திட்டத்தட்ட வசூல்களும் எந்த அளவுக்கு முந்தைய படங்களை விட இன்க்ரீஸ் ஆகி போயிட்டுருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம சேனலில் தொடர்ந்து அறிவிக்க போகிறோம். நன்றி, வணக்கம்.
சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Good Heart Good Health support பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.